ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
உங்க பேரு, நீங்க எந்த ஊருன்றதை அறிமுகப்படுத்திங்க ஐயா.
நான் நல்லாப்பாளையம்.
நல்லாப்பாளையம், விழுப்புரம் மாவட்டம் நல்லாப்பாளையங்களா?
ஆ நல்லாப்பாளையம்.
உங்க பேர் ஐயா?
நான் விழுப்புரம் மாவட்டம் ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன்.
ஆ
இப்போ எதுக்காக உங்களை இப்போ வந்திருக்கோம் பார்க்கணும் அப்படின்னு வந்திருக்கேன்னா, இப்போ நீங்க மிளகாய் விவசாயம் பண்றீங்க இல்லையா, இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் விவசாயம் பண்ண போறாங்க இல்லைங்களா.
ஆ ஆமாம்.
விவ- மிளகாய் விவசாயம் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறவங்களுக்கு இப்போ உங்க மூலியமா வந்து இந்த செய்தியை வந்து பரப்ப போறோம் நம்ம.
பன்னெண்டு ஆ ஆ நான் ஆ ஆ
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மிளகாய் விவசாயம் எவ்வளவு நாளா பண்ணிக்கிறீங்க நீங்க?
இதெல்லாம் நான் ஒரு பத்து வருஷமாக பண்ணிக்கிறேன்.
பத்து வருஷமா பண்றீங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து இந்த மிளகாய் விவசாயம் லாபமா நஷ்டமா முதல்ல ஒரு கேள்வி. ஏன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாயி வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பயிர் வச்சாலும் லாபம் வரணுன்ற எண்ணத்துல தான் வைப்பாங்க.
லா லாபம் வரணும். ஆ லா லாபம் வரணும்.
அதனால இந்த பயிர் வந்து லாபமா நஷ்டமா
இது வந்து நாம் கவனிக்கிற பக்குவத்தில் இருந்தால் நல்ல லாபம் தான்.
விவசாயியோட பாதுகாப்புல இருக்குது.
விவசாயம் ஆ பாதுகாப்பில் பாதுகாப்பு பண்ணணும்.
சரிங்க
அது களை எடுக்கணும். அதுக்கு தகுந்த வந்து நம்ம எருவு கொட்டணும், மாட்டு எருவு கொட்டணும். இப்படி கொட்டினா தான்
சரிங்க ஐயா. இப்ப இந்த மிளகாய் வந்து நடணும் அப்படின்னா, அந்த செடியை நடணும் அப்படின்னா எந்த மாசத்துல தொடங்கி எந்த மாசத்துல அறுவடை வரும், எப்ப நடணும் இதை?
இது இந்த இப்போ இதை நட்டுக்கிற மிளகா வந்து மார்கழி மாதம் ஒன்றாந்தேதி நட்டேன்.
ஓகே, சரிங்க.
மார்கழி மாதம் ஒன்றாந்தேதி நட்டேன். இப்போ தை மாதம் வந்துருச்சு. பூ காய் அதெல்லாம் இருக்குது பாரு.
இப்ப நட வேண்டிய டைமும் மார்கழி தான் நடணுமா? அதுதான் சீசன்,
ஆமாம், மார்கழி நடலாம். பொங்கலுக்கு முன்னே நட்டுடணும்.
பொங்கலுக்கு முன்னாடி நட்டுடணும்.
ஆமாம், அதான் அதுதான் பட்டம்.
சரிங்க. இது எத்தனை நாள் பயிர்?
ஆ
இது எத்தனை நாள்ல இருந்து நம்ம காய் காய்க்க ஆரம்பிக்கும்?
அதான் காய் வந்து நாற்பது நாளில் காய்ச்சிரும்.
நாற்பது நாள்லயே காய் வைக்க ஆரம்பிச்சிடும்.
கா கா காய் வச்சு காய் காய் வைக்க ஆரம்பிச்சிடும்.
சரிங்க.
அதுக்கு பிறகு வந்து அறுவடைக்கு ப ப பறிக்கிறதுக்கு வந்துனாக்கா ஒரு அறுபது நாள் ஆகிடும்.
அறுபது நாள் ஆயிடும்.
ஆமாம்
இப்ப அறுபது நாள்ல நம்ம முதல் அறுவடை பண்றோம் நம்ம.
ஆமாம். ஃபஸ்ட்டு
இது மாதிரி எத்தனை அறுவடை பண்ணலாம், எவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம பண்ணலாம்?
அது நம்ம நம்ம ப நம்ம நடந்துக்கிற முறையில தான் இருக்குது.
இல்ல அதான் இப்ப அதிகபட்சமா எவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம வந்து அறுவடை பண்ண முடியும்?
அதான் ஒரு அஞ்சு மாதம் பண்ணலாம்.
அஞ்சு மாசம் பண்ணலாம்.
ஆ அஞ்சு மாதம் பண்ணலாம்.
காய் வந்து வைக்க ஆரம்பிச்சு அஞ்சு மாசத்துக்கு நம்ம காய் பறிச்சுட்டு இருக்கலாம்.
கா காய் பறிச்சுன்னே இருக்கலாம்.
சரிங்க. இப்ப நீங்க எவ்வளவு அளவுல வந்து இப்ப நீங்க இந்த விவசாயம் இப்ப மிளகாய் நட்டுருக்கீங்க?
நாம்
இப்ப
இப்போ நட்டுக்கிட்டா இருபது சென்டு நட்டுக்கிறேன்.
இருபது சென்ட் நட்டுருக்கீங்க.
ஆமாம்.
இருபது சென்ட்டுக்கு ஒரு தோராயமா இப்ப நீங்க இது பண்ணிருப்பீங்கல்ல, உழவு ஓட்டத்துல இருந்து எவ்வளவு செலவு ஆகும்?
ஆ
அறு முதல் அறுவடைக்கு முன்னாடி எவ்வளவு வரைக்கும் செலவு பண்ண முடியும்?
ம முதல்லையா, அதாவது நான் சொந்த மாடு வச்சுருந்தேன்.
சரிங்க
வண்டியெல்லாம் வச்சு ஓட்டல, சொந்த மாடை வச்சுருந்தேன். ரெண்டு நாள் ஓட்டினேன்.
சரிங்க
ஓட்டிட்டு ஒரு டிப்பர் எருவு அதை போட்டேன்.
சரிங்க
அதுதான். அப்புறம் கண்ணை வாங்கி வந்து நட்டுட்டேன்.
சரிங்க. இப்ப இந்த கண்ணு வாங்கிருக்கீங்களா, இப்ப நீங்க விதை விட்டு நட்டீங்களா இல்ல வாங்கிட்டு வந்து நட்டீங்களா?
இப்போ நான் விட்டு தான் நடுவேன்.
சரிங்க.
ஆனால் இப்போதைக்கு நம்ம அந்த பட்டா போயிடுன்னு சொல்லிட்டு நான் போய் கன்று வாங்கின்னு வந்துட்டேன்.
டைம் ஆயிடுச்சுன்னா வாங்கிட்டு வந்துட்டீங்க. இது என்ன ஒரு செடி வந்து எவ்வளவு விலையில வாங்குனீங்க?
நான் வாங்கின்னு வந்தேன். இது வந்து ஐம்பது காசு.
ஒரு கண்ணு ஐம்பது காசு.
ஆமாம், பண்ருட்டியில் போய் வாங்கின்னு வந்தேன்.
சரிங்களா? சரி, அப்படின்னா இப்ப இருபது சென்ட் நட்டுருக்கீங்க.
ஆமாம்.
இருபது சென்ட்டுக்கு எத்தனை கண்ணு இப்ப நட்டுருக்கீங்க?
இப்போ வந்து இந்த இருபது சென்ட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு கன்று நட்டுக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி அறுநூறு.
ஆமாம்.
சரிங்க. இப்ப முதல்ல நடுறீங்கல்ல, எப்படி இந்த நிலத்தை எப்படி தயார் பண்ணணும், எப்படி நடணும்?
ஆ அதான் ம முதல்ல வந்து நல்லா உழவு ஓட்டிட்டேன்னா நாலு சாலையை மாட்டால் கட்டி ஏறால் ஓட்டிட்டேன்.
சரிங்க
ஓட்டிட்டு அப்புறம் கால் ஓட்டினேன்.
சரிங்க.
கால் ஓட்டிட்டு ஒரு காலில் எத்தனை கன்று அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி போய் கண்ணை வாங்கின்னு வந்தேன்.
சரி சரி. அதாவது
அதனால் வந்து இதுக்கு விளக்கு தான் செலவு அதிகமாக ஆகும். எருவு கொட்டி ஆமாம் சாலையை ஆ சாலையை ரெடி பண்ணிட்டு உழவால் ஓட்டிட்டு காலை ஏற்றிட்டு வாய்க்காலை ஏற்றிட்டு அப்புறம் வந்து நம்ம கன்று ஒரு சா ஒரு
இதை சாலை ரெடி பண்ணிடணும் நடுறதுக்கு. சரிங்க.
ஒரு காலுக்கு ஒரு அடி ஒன்றரை அடி வைக்கலாம்.
எத்தனை அடிக்கு ஒரு கன்று நடணும்? ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடிக்குள்ள.
ஆமாம், சேனியத்தி அதிகமாக இருந்ததுன்னா ஒன்றரை அடி வைக்கலாம்.
சரிங்க.
சேனியத்தி நீ கொஞ்சம் கம்மியாக பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு அடிக்கு ஒன்று வைக்கலாம்.
இந்த அகலம் ஒரு காலுக்கு ஒரு கால் அகலம்,
ஒரு ஒரு காலுக்கு ஒரு அதே வச்சு வச்சுக்க வேண்டியதான்.
அது ஒன்றரைக்கு ஒன்றரை இருந்தால் கரெக்டான அளவு.
ஒன்றரை ஆமாம்.
சரிங்களா? சரிங்க. இப்போ நட்டாச்சு. நட்டதுக்கு அப்புறம் எப்படி பராமரிக்கணும் இதை? எத்தனாவது நாள் வந்து களை எடுக்கணும்? எப்போ வந்து என்ன உரம் வைப்பீங்க?
அதாவது ப பாஞ்சா நாள்லாம் அப்படியே இருக்கிற கடையை ப பதமாக இது பண்ணணும்.
சரிங்க.
ஆனால் வந்து இது வரைக்கும் வந்து ஒரே ஆட்டம் தான் உரம் போட்டுக்கிறேன். ஒரு மருந்து தான் அடிச்சுக்கிறேன்.
சரி. ஏன்னா நீங்க வந்து முன்னாடியே வந்து எரு அடிச்சிருங்கன்றதால.
எரு எரு அடிச்சதுனால அது வந்து செடியெலாம் வந்து அதுக்கு உரமெல்லாம் தேவைப்படலை.
சரிங்க.
பூச்சி மருந்தை மட்டும் ஒன்று ஒரு கிலோ வாங்கி வந்து லேசாக தே தெளிச்சு விட்டேன், அதை போட்டேன்.
ஓகே. தேவையான அப்ப மட்டும் அது பண்ணிக்கிறதுறீங்க. சரி சரிங்க.
மற்றபடி என்ன இன்னும் இது வரைக்கும் பண்ணலை.
ஓகே.
காய் காய்ச்ச பிறகு ஒரு அறுவடை பண்ண பிறகு அப்போ ஒரு ஆயிட்டம் எருவு கொட்டி ஏதோ கொஞ்சம் லேசாக உரம் போட்டு அதை.
இப்ப இந்த மிளகா இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம சந்தைகள கடைகள்லாம் பார்க்கும்போது பச்சை மிளகாவும் விற்கிறாங்க, நம்ம கிலோ கணக்கில் விற்கிறாங்க.
ஆமாம்
இப்போ மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு அது மாதிரி வந்து காஞ்ச மிளகா சமையலுக்கு அது மாதிரி விற்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
இப்போ நீங்க நட்டிருக்க செடி எப்படி, எதுக்காக இது இந்த மிளகாய் பயன்படும்?
நான் ரெண்டு வழிய வழியில் பயிர் பண்ணுவேன். அதாவது காயும் பரிசும் போய் சந்தையில் ஏற்றுக்குவேன்.
சரிங்க.
ரெண்டாவது வந்து அதில் தப்பு பழம் அதை எடுத்து வச்சிருந்து பழமாக்கி நம்ம பழத்துக்கு இது பண்ணிக்கிறது தான்.
ஆமா. இந்த மிளகாயில தான் நம்ம ரெண்டுமே பண்றோம்.
ரெண்டுமே பண்ணிக்கிறேன்.
பச்சையா இருக்கும்போது அது பச்சை மிளகாய் வித்துடுறோம்.
ஆமாம், கொஞ்சம் பழுத்துச்சா நம்ம கண்ணுக்கு தெரியாத பழுக்குதா அதெல்லாம் எடுத்து பழுத்து வச்சு நாம் வந்து
இது ப சரிங்க. இப்போ ஏன்னா மார்க்கெட்டை போகும் போது மிளகாய் வந்து எப்பவுமே வந்து விலை கம்மியாகாம ஒரே மாதிரி விலையில தான் இருக்கு. அதிகமாக வந்து கம்மியாக மாட்டுது.
ஆஹா கம்மியெலாம் ஆகாது, இருக்க இருக்க அதிகமாக தான் ஆகும்.
கரெக்டுங்களா? சரி சரிங்க. என்ன காரணம் சொல்றீங்க? அதிகமா இருக்கிறதுக்கான என்ன காரணம்?
அதிகமாகனாக்கா அதாவது வந்து இப்போ வந்து நாம் நம்ம ஊரில் வந்து மிளகா வந்து இப்போ வந்து நல்லாப்பாளையத்தில் வந்து ஒரு ரெண்டு பேர் தான் வச்சுருக்கோம் இல்லையா?
ஆமா, அதிக அளவு பயிரிடாததுதான் இதுக்கு காரணம்.
பயிர் பயிர் ஆ பயிர் இட பட ப எல்லாமே இட்டா ஒரு பத்து பேர் வச்சாக்கா விலை குறையும்.
சரி சரி
ஆனால் நம்ம ரெண்டு பேர் தான் பயிர் வைக்கிறோம் இல்லையா? அதனால் வந்து விலை ஏற்றமாக தான் இருக்கும்.
சரிங்க.
ம்
இப்ப இந்த இருபது சென்ட் நட்டுருக்கீங்க. இப்ப இது மாதிரி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு மாற்று பயிர், அதாவது இப்போ ஒரு சிலர் வந்து ஒரே பயிர் வச்சிருந்திருப்பாங்க.
ஆ ஆமாம்
அவங்களுக்கு அதுல வந்து பெரிய லாபம் இல்லாம இருந்திருக்கும்.
இருக்கும். ஆ
அதனால சரி மாற்றா ஒரு கொஞ்சமா தொடங்கி பார்க்கலாம், வேற ஒரு பயிர் வச்சு பார்க்கலாம் அப்படின்றவங்க இந்த மிளகாய் விவசாயம் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க உங்க அனுபவத்துல என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ எங்கள் அனுபவத்துலையா? அதாவது நாம் என்ன பண்ணுறோம், இதை மாதிரி வந்துப்பா இதில் நல்ல லாபம் இருக்குது, இதை மாதிரி பராமரிக்க நல்லா ப பராமரிச்சுனாக்கா நமக்கு லாபம் தான் இருக்குது அப்படின்னு நான் வந்து கேட்டாங்கன்னா நம்ம சொல்லி தானே ஆகணும்.
சரிங்க.
சொல்ல
இது எப்படி இப்ப ஆஹ் பயிர் வைக்கிறாங்க அவங்க. இப்ப வந்து எல்லாமே எல்லா காயுமே பறிச்சு நம்ம வத்தல் மிளகாவை விற்கலாமா?
ஆ ஆ அது அதுவும் செய்யலாம்.
பண்ணலாம் இல்லைங்களா?
ஆ அவங்கவுங்க
இப்ப ஏன்னா பச்சை மிளகாவை பறிச்சு தான் ஆகணுமா? அது மாதிரி எதனா இருக்குங்களா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீ வந்து உனக்கு என்ன தேவையோ ப பச்சை மிளகாய் பறிச்சு நம்ம ஊறுகாய் போட்டும் விற்கலாம்.
சரிங்க.
அதே சமயத்தில் நீ பழம் பறித்து கூட போட்டு அதையும் இது பண்ணிக்கலாம்.
மதிப்பு கூட்டி வைக்கலான்றீங்க.
ஆமாம், எது வேணாலும் நீ பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி போனேன்னா மார்க்கெட்டில் வந்து காஞ்ச மிளகா முந்நூறுரூவா விற்கிது.
சரி சரி ஆமா.
நீ அது அதை வந்து அந்த சீசனை பார்த்து நம்ம பழம் இதாகி போச்சுன்னா நீ பழத்துக்கே விற்றுக்கலாம், அது லாபம் தான்.
முதல் அறுவடையிலேருந்தே நம்ம பழத்தை எடுத்து வைக்கலாமா?
ஆ பழம் ஆ பழம் எடுத்து வச்சுக்கினே இருக்கலாம்.
எடுத்து வைக்கலாம்.
இந்த மாதிரி பழம் எடுத்துன்னு வச்சுக்கலாம். நம்ம அதை வந்து பழம்
ஏன்னா ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல் அறுவடையில நம்ம பழுக்க விட்டுட்டா காய் வந்து செடி அதிகமா காய் வைக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, அது உண்மைங்களா?
ஆ அப்படியெல்லாம் இல்லை. நீ வந்து பழம் பழுத்துன்னா பழத்தை நம்ம தான் பறிச்சுக்கிறோம்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மறுபடியும் ஒரு எருவை போ போட்டு காலை மடித்து களையை கொத்தி மெயின் வந்து களை கொத்தணும்.
சரி சரி. களை இல்லாம பாத்துக்கணும்.
ஆமாம், களை இல்லாத பார்த்துக்கணுன்னா தான் காய் அருவ நல்லா இருக்க காய்க்கும். களை உழுந்துன்னா காய்க்காது.
அப்போ வந்து ஓகே ஓகே. அப்ப இதுல ரெண்டு லாபமும் இருக்கு.
ஆ ப ஆ பச்சை விற்றுக்கலாம், இல்லை பழம் போட்டுக்கிட்டாலும் லா லாபம்.
பச்சையா மிளகாவும் எடுத்து வித்துக்கலாம். லாஸ்ட்ல அறுவடை ஸ்டேஜ் முடிய போற நேரத்துல பழம் வச்சு அதை வந்து அது மாதிரி பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
பழம் வச்சு ஆ அது அது லாபம் தான். ஆமாம், இது மழைக்காயில் வந்து நஷ்டமே வராது.
நஷ்டம் வராது.
லாபம் தான் வந்து கொடுக்குமே தவிர நஷ்டமே தராது.
சரிங்க. இப்ப நட்டுருக்கீங்களா, இது வரைக்கும் பூச்சி அதாவது நோய் தாக்குதல் என்ன நடந்திருக்கா? பூச்சி பிடிச்சிருக்கு அது மாதிரி?
இது வரைக்கும் கிடையாது. ஐம்பது நாள் வரப்போகுது, இது வரைக்கும் நான் அது மாதிரி கிடையாது.
சரிங்க. இது வரைக்கும் இல்லை. அப்படி வந்தா என்ன மாதிரி நோய் வரும்?
நான் அது வந்து ஒரு இந்த புழு மாதிரி ஒரு நோய் வரும்.
சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லேசாக பூச்சி மருந்து அடிச்சாவே போதும்.
அது மட்டும் போதும்.
அவன் நம்ம கடையில் போய் மருந்து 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 செலவெல்லாம் நீ வாங்கி தேவையில்ல.
பெரிய அளவுல நம்ம வந்து மருந்து செலவு கிடையாது இதுக்கு. மற்ற பயிர் கம்பேர் பண்ணும்போது இது கம்மி தான்.
வா இது மாதிரி கம்மி தான்.
சரி.
இப்போ வந்து மிளகாயில் எப்போதுமே நஷ்டம் வரத்துக்கு சான்ஸே கிடையாது.
இல்லை.
சும்மா வந்து நீ ஓட் உழவு மட்டும் ஓட்டினா நல்லா, ஆனால் வந்து நல்லா உழவுல தாங்குது மிளகா வந்து நல்லா ஒழி நாலு சால் நான் சொந்த மாட்டில் ஓட்டினேன்.
சரிங்க சரிங்க.
அதனால தான் வந்து மிளகா செடியை நல்லா காய்க்குது.
நல்லா இருக்கு.
ஆமாம், நீ ஒன்றும் பாதியமாக ரெண்டு சால் மூணு சால் கூலி ஆளை வச்சு ஓட்டிட்டு நட்டேன்னு வச்சுக்க, அது வந்து என்னப்பா அவர் சொன்னார்.
இப்ப நீங்க உங்ககிட்ட மாடு இருக்கு, நீங்க ஓட்டிட்டீங்க.
ஆமாம், வண்டி வச்சு தான் ஓட்டினா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீ களையை வந்து கொத்தி காலை பார்த்து மடிச்சிக்கினே இருக்கணும்.
இல்லாதவங்க அப்புறம் கூலியை தானே வச்சு ஓட்டி ஆகணும். ஓஹோ.
களையை வந்து கொத்தி காலை மடிச்சினே இருந்தால்
இப்ப நீங்க சொந்தமா ஏர் ஓட்டும் போது களையை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க.
ஆமாம் க களை வராத நான் இது பயன்படுத்திட்டேன்.
இப்ப நம்ம வாடகைக்கு கூட்டு ஓட்டுறோம் அப்படின்னா அதை உழவு நல்லா பார்த்து ஓட்ட சொல்லணும்.
அவன் ஒரு நாளைக்கு வருவான், காஞ்சி மண் மண் பூமி காஞ்சி பிறகு கூட வருவான்.
ஓஹோ.
நம்ம மாடுனா எந்த நேரம் வேணாலும் ஓட்டிக்கலாம்.
சரி சரிங்க.
ம்
ஏன்னா இப்பதான் விவசாயம் அழிஞ்சு போறதுக்கு காரணமே மாடு இல்லாத தானே.
மாடு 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 இல்லாதனால தானே. இப்போ இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், எருவு எப்படி இருக்கு பாரு.
முன்ன எல்லாருமே வீட்டுக்கு வீடு மாடு வச்சிருந்தாங்க. ஆமா, அதிகமா போட்டுருங்க.
அதுக்கு வந்து நீ வந்து உரம் போட வேண்டிய வேலையே இல்லை. இந்த எருவை நமக்கு வந்து போதுமான அளவுக்கு அது மண் த ஊற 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 அது மாதிரி செடி வளர்ந்துக்கினே இருக்கும், காய் கொடுத்துக்கினே இருக்கும். நீ காய் பறிச்சு விற்கலாம். இப்போ எங்கள் போ எங்கள் பொண்டாட்டி என்ன பண்ணோம், காயை பறித்து கொடுத்தோன்னா சந்தையில் கொண்டு போய் விற்றுரும்.
சரிங்க. நீங்க விவசாயம் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிடுறாங்க.
ஆமாம், சந்தைக்கு சந்தை ஆமாம் சேல்ஸ் பண்ணிக்குவாங்க.
Okay okay.
நம்ம நாம் வந்து ச வேறு எந்த வேலையாக இருந்தாலும் பழம் பறிச்சிருவோம். அதை பறிச்சுட்டு நம்ம மறுபடியும் அதே போல் களையை கொத்தி காலை மடித்து இது பண்ணோம்னா அது தண்ணி வந்து
ஆனா இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த பயிர் வைக்க முடியும்.
அதான் இது அதான் ஆறு மாதம் வந்துடுதுப்பா. ஆறு மாதம் நாம் ஒரு சீசன்னா நம்ம வருஷத்துக்கு ஒன்று தான்
அந்த சீசன் அதுதான். ஜனவரிக்கு முன்னாடி, அதாவது பொங்கலுக்கு முன்னாடி நட்டுடணும்.
நட்டுடணும்.
நட்டுட்டா அதுல இருந்து நமக்கு ஆறு மாசம்
அதிலிருந்து நமக்கு வந்து ஆறு மாதம் அறுவடை பண்ணிக்கினே இருக்கலாம்.
அறுவடை பண்ணிக்க நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு விவசாயம் இது.
ஆம், தலை கூடியது இதுதான். ப எவ்வளோ காய் பறிக்கிறோமோ அவ்வளோ காய் காய்க்கும்.
ஓ, பறிக்க பறிக்க அதிகமா காய்க்கின்றீங்க.
பறிக்க பறிக்க கா காய் அதிகமாக காய்ச்சினே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி களையும் வெட்டினே இருக்கணும்.
சரி சரிங்க.
களையும் வெட்டிக்கின்னு இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி க மண்ணை அணைச்சிக்கின்னு நாம் வந்து கூட மண் வெளியில் போய் கூலிக்கு வேலைக்கு போகாத நம்ம இங்கேயே செய்ய செய்யணும்.
சரிங்க. இப்போ வந்து மார்க்கெட்ல வந்து இப்போ காஞ்ச மிளகா வந்து முந்நூறுபா அளவுல விற்கிது இல்லைங்களா? பச்சை மிளகா என்ன ரேட்ல விற்கிதுங்க ஐயா?
இப்போ வந்து கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபான்னு விற்கிது.
கால் கிலோ இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சி ரூபான்னு.
அப்போனா ஒரு கிலோ வந்து நூறுரூபா நூறுரூபா அளவுல வந்து பச்சை மிளகா வித்துட்டு இருக்கு.
ஆமாம், ஆ விற்கிது. என்ன மார்க்கெட்டே அதான் ஓடி நிற்கிது.
இப்போ எதுல இதுல லாபம்? பச்சை மிளகா விற்கிறது லாபமா, காஞ்ச மிளகா விற்கிறது லாபமா?
காஞ்ச மிளகா விற்கிறது லாபம் தான், பச்சை மிளகா லாபம் தான்.
சரிங்க.
அதாவது நாம் வந்து பச்சை மிளகா பறிச்சு போய் சந்தையில் விற்றா தான் நமக்கு லாபம்.
ஆமா,
நீ மொத்தமாக மார்க்கெட்டில் போய் போட்டேன்னு வச்சுக்க லாபம் கிடைக்காது.
கிடைக்காது.
இங்கேருந்து பஸ் ஃபேரு அது இதுன்னு நமக்கு செலவாயிடும். நாம் சந்தைக்குன்னா நம்ம பக்கத்தில் நம்ம ஊருக்கு ஏதோ ஒரு ஒரு கிலோமீட்டர் சந்தை இருக்குது, சந்தையில் கொண்டு போய் ஆமாம் குறிப்பிட்ட விலைக்கு நம்ம விற்றுக்கணும், நம்ம வந்துடலாம்.
அப்படின்னா விற்கலாம். சரிங்க. ஆனா காஞ்ச மிளகானா நம்ம காய வச்சுட்டோம்னா அது வச்சிருந்து கூட பொறுமையா.
காய வச்சு வச்சிருந்து நீ எப்போ வேணாலும் விற்றுக்கலாம். ஒரு வருஷம் சின்ன விற்றுக்கலாம். நாம் வந்து உடனே எப்போ மார்க்கெட்டு வருதோ அந்த மார்க்கெட்டும் போது நீ விற்றுக்கலாம்.
ஆ
விலை வருதா விற்றுக்க. ஆ
சரி சரிங்க ஐயா. நல்ல விவசாயம், இந்த மிளகாய் விவசாயம் சம்பந்தமா ஒரு நல்ல ஒரு தெளிவான விளக்க உரை கொடுத்தீங்க.
ஆ
ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட விவசாய அனுபவத்தை பார்த்து அடுத்தது மிளகாய் விவசாயம் பண்ணணுன்றவங்க இது மூலியமா தெரிஞ்சு பயனடையட்டும்.
ஆ ஆ சரி சரி. ஆ பயன் பயன் அடையட்டும்.
நன்றி ஐயா.
ஆ சரி, நன்றிப்பா.